வணக்கம் மக்களே, நம்ம தொடர்ச்சியா வந்து அன்றாட நிகழ்வு, அன்றாட நடக்கிற அரசியல் நிகழ்வு பற்றி தான் பேசிட்டு இருக்கோம். அந்த விதத்துல நம்ம நேற்று நடந்த அஇஅதிமுகவோட பொதுக்குழு கூட்டத்துல எடப்பாடி வந்து மாஸ்டர் பிளானு மாசா பேசியிருக்காப்புல. நிறைய அட்டாக்கு, அதாவது ஆளும் திமுகவை வந்து நிறைய அட்டாக் பண்ணி பேசியிருக்காப்புல. அதே மாதிரி தன்னுடைய ரத்தத்தின் ரத்த ரத்தங்களுக்கான கழக உடன்பிறப்புகளுக்கு ஒரு பூஸ்ட் அளிக்கிற விதமா பயங்கரமான ஒரு பேச்சுக்கள் நடந்திருக்கு. அந்த வானகரத்துல நடந்த அந்த அஇஅதிமுக பொதுக்கூட்டு செயற்குழு கூட்டத்துல என்ன நடந்துச்சு, எடப்பாடியாரு பயங்கரமான ஸ்கெட்ச் போட்டு ஒரு ஆக்டிவா இருந்த இருந்துச்சு. தன்னுடைய தொண்டர்களுக்கு ஒரு புதிய பூஸ்ட் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதான் சொல்லணும். அந்த அளவுக்கு நிறைய ஒரு அட்டாக்கு, அதிமுக மேல நிறைய அட்டாக்கு, டைரக்டா அதிமுக அட்டாக்கு, அப்புறம் முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் வந்து கைது செய்யப்படுவாங்க அப்படிங்கிறதான் ஆஹ் இதுல ரொம்ப அட்டாக் பண்ணி பேசியிருக்காப்புல. அதை தான் நம்ம என்னென்ன பேசியிருக்காப்புல, என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்து பாயிண்ட்ஸ்லாம் கவர் பண்ணி பேசிருக்கல, அவரோட மாஸ்டர் பிளான் என்னன்னா இப்போ வர்ற வீடியோல நம்ம பின்னால சொல்ல போறோம். மக்கள், நம்ம சேனல்ல இப்போ தான் நீங்க புதுசு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க, நம்ம சேனலை பின்தொடருங்க. அப்பதான் உங்களுக்கு நாம போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூ வந்துகிட்டு இருக்கும். மொத இது வந்து மொத மொத அட்டாக் வந்து ஆளுங்கட்சியான திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அதாவது குறைஞ்சது ஒரு நிறைய ஒரு ஐநூறுக்கு மேல வாக்குறுதிகளை எலெக்ஷன்ல கொடுத்துருந்தாங்க. ஒரு வாக்குறுதி நிறைவேற்றல, மிஞ்சி போச்சு போனா பத்து பெர்சன்ட் பதினஞ்சு பெர்சன்ட் வாக்குறுதி தான் நிறைவேற்றிருக்காங்க. அதுவும் நாங்க கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகத்தான் நிறைவேற்றிருக்காங்க. அதுல வந்து முதன்மையானது என்ன சொல்றாங்கன்னா லேப்டாப். நான் எங்களுடைய ஆட்சி காலத்துல படிக்கும் பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்துருந்தோம். அந்த லேப்டாப்பை வந்து இவங்க வந்து கொடுக்கவே இல்லை. இப்போ ஆட்சி முடிகிற இன்னும் ஒரு மூணு மாசம் நாலு மாசம் தான் இருக்கு. இந்த டைம்ல வந்து நாங்க லேப்டாப் கொடுக்க போறோம் அப்படின்ட்டு ஸ்டிக்கரை ஒட்டிட்டு இருக்காங்க. இது நடந்திருந்தா சந்தோஷம்தான், நடக்கிறதுக்கு காரணம் எங்களுடைய அழுத்தம் தான் அப்படின்ட்டு அடிச்சு சொல்லி அடிச்சிருக்காப்புல எடப்பாடியார். அதே மாதிரி நாங்க வந்தா பொங்கலுக்கு பொங்கலுக்கு கேவலமான இந்த மாதிரி ஒரு தொகுப்பு தொகுப்புவை யாரும் கொடுத்த கிடையாது, அந்த மாதிரி கொடுத்தீங்க. நாங்க வந்து பொங்கலுக்கு கரும்போடு சேர்த்து வெள்ளை பாக்கெட்டுகள் நிறைய கொடுத்தோம், அந்த தொகை கொடுத்தோம். நீங்க வந்து வடிஞ்சு போன உருகி போன வெள்ளத்தையும் பணத்தையும் ஒன்றும் கொடுக்காம ஏமாத்துற உங்களுடைய செயல்பாடுகள் தான் இருக்கு. போன பொங்கலுக்குலாம் கிட்டத்தட்ட நீங்க ஒண்ணுமே கொடுக்கல. நீங்க எங்களை மாதிரி குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் ரூபாயாட்ட நீங்க வந்து பொங்கலுக்கு சிறப்பாக கொடுக்கணும் அப்படின்ட்டு உம் எடப்பாடியார் வந்து ஒரு ஒரு வலியுறுத்தல எதிர்காப்புல. வர்ற பொங்கலுக்கு நம்மளுடைய மக்களுக்கு அனைத்து ரேஷன்காரர்களுக்கு வந்த மாதிரி இந்த மகளிர் உரிமை தொகைகளை ஏமாத்துனீர்களா, அப்படிலாம் இல்லாம மகளிர் உரிமை தொகை எப்படி ஏமாத்துறீங்க? உங்களோட எலெக்ஷன்ல குடும்ப குடும்ப அட்டை உள்ள அனைவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும்னு சொல்றீங்க. ஆனா இப்போ என்ன சொல்றீங்க, தகுதி இல்லை. அந்த தகுதிக்கு எது பார்க்கணும்னா இருக்கிற அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நீங்க கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு வலியுறுத்திருக்காப்புல. கண்டிப்பா கொடுக்கப்படணும், இல்லைன்னா அடுத்து எங்க ஆட்சி மலரும், அந்த ஆட்சி மாற்றத்துல நாங்க கொடுப்போம் அப்படின்ட்டு சொல்றதுக்காப்புல. மிக முக்கிய பிரச்சனையா ஆஹ் ஆசிரியர்களின் போராட்டம். நீங்க போன வாக்குறுதியில பயங்கரமான வாக்குறுதியில கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்களுக்கு அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம், அந்த அந்த இதை பண்ணிடுவோம், இந்த இதை பண்ணிடுவோம், நாங்க வந்து டெம்பரரியா வேலை பார்க்குறவங்கலாம் பண்ணிடுவோம், பழைய ஓய்வூதியத்தை கொடுத்துருவோம் அப்படின்ட்டு ஏகப்பட்ட பில்டப் பண்ணீங்க. ஆனா ஒண்ணுமே இல்லை. பாவம் அந்த ஆசிரியர்கள்லாம் போராட்டத்தில் இருக்காங்க. அதனால அந்த ஆசிரியர்கள் ஓட்டுகள்லாம் இன்னும் நமக்கு தான். அதனால நம்ம ரத்தத்தின் ரத்தங்கள் நீங்க எதுவுமே கவலைப்பட வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறத வெட்டு ஒண்ணு துண்டு ஒண்டா ரத்தத்தின் ரத்தமான உடம்புகளுக்கு கொடுத்துருக்காங்களா. அடுத்து வந்து நமக்கு தான் பெண்களோட ஓட்டு, பெண்களோட ஓட்டு அடுத்த திருப்பு வந்து திமுகவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. நீ ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இவங்க வந்து முதல்ல அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை கொடுப்போம்னாங்க. ரெண்டாவது இப்போ வந்து அப்படி யாருக்கும் கொடுக்கல, தகுதி வாய்ந்த இவங்க என்ன தகுதியை யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. ரெண்டாவது இப்பதான் பாதி பேருக்கு வேற கொடுக்கல. இப்பதான் நம்ம கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அனைத்து மகளிர் கொடுக்கணும், அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை கொடுக்கணும்னால இப்பதான் லாஸ்ட் என்ன ஒரு மாசத்துலயே பதினஞ்சு நாள்ல கொடுக்க போறதா அப்படி ஒரு அறிவிப்பு அறிவிச்சிட்டு இருக்காங்க. அதனால நம்முடைய அழுத்தத்தில் தான் இந்த மகளிர் உரிமை கொடுக்கப்படுது. அதனால அந்த தாய்மார்கள் பெண்களோட ஓட்டு நமக்கு தான் அப்படின்ட்டு சொல்லி அடிச்சு கிள்ளி மாதிரி அடிச்சிருக்காரா. அதே மாதிரி நம்ம போன திருப்பு எலெக்ஷன்ல வந்து நம்ம தோத்த வந்து ஒரு தோல்வியே கிடையாது அப்படின்னு புள்ளி விவரத்துல ரமணா பட பாசையில புள்ளி விவரத்துல கில்லி மாதிரி அடிச்சிருக்காப்புல நம்ம பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி. எப்படி அப்படின்னா சுமார் வந்து ஒரு ஒன் புள்ளி அஞ்சு சதவீதம் தான் நமக்கான ஓட்டுகள் வித்தியாசம். நம்ம ஒரு முப்பது பர்சன்ட்னா அவங்க ஒரு முப்பத்தோரு புள்ளி இல்ல அஞ்சு பர்சன்ட் ஓட்டுகள் தான் பெற்றிருக்காங்க நமக்கான ஓட்டுகள். அதுல வந்து அதிமுக அதிமுக ஓட்டுக்கும் பிஜேபி ஓட்டுக்கும் சேர்ந்துருந்தோம்னா நம்ம கிங் மாதிரி ஜெயிச்சிருக்கலாம். அதே அதே சிஸ்டம் தான் இப்ப நம்மளும் பண்ண போறோம். அடுத்த வர்ற எலெக்ஷன்ல அதே சிஸ்டம் வரும். அதனால நமக்கு வெற்றி கிட்டத்தட்ட உறுதியாயிட்டு. போன எலெக்ஷன்ல நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு தொகுதி இல்ல, பதினஞ்சு தொகுதிக்குள்ள வெறும் ஒரு பர்சன்ட் ஓட்டு தான் வித்தியாசம். அதாவது முந்நூறு ஓட்டுகள், நானூறு ஓட்டுகள், ஐநூறு ஓட்டுகள், அந்த வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு ஓட்டுகள் தான். அதனால அது வந்து அந்த அந்த ஓட்டுகள்லாம் நமக்கு கண்டிப்பா கன்ஃபார்ம் கிடைச்சதுன்னா நமக்கு வெற்றி வாய்ப்பான அதிகமாக இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு பதினெட்டு தொகுதி, பதினெட்டு கூட ஒன்றரை சதவீதம் ஓட்டுக்கலாம். ஒரு ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரக்குள்ளான ஒரு ஓட்டுகள் வந்து ஒரு பதினஞ்சு பதினெட்டு தொகுதிகளில் இவ்வளவுதான் வித்தியாசம். அப்புறம் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு தொகுதி நீங்க நல்லா நல்லா பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு தொகுதியில நம்ம இதுலயே ஒரு நாற்பது தொகுதி மட்டும் தான் வெறும் ரெண்டு லட்சம் ஓட்டுகள் தான். அந்த நாற்பது அந்த ரெண்டு லட்சம் ஓட்டு நமக்கு வந்தா நாற்பத்தஞ்சு தொகுதி நம்ம வந்திருப்போம். இன்னைக்கு நம்ம ஆளுங்கட்சியா இருந்திருப்போம். அதனால எந்த ஒரு தொண்டர்களும் எந்த ஒரு ரத்தத்தின் ரத்தங்களும் எந்த ஒரு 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 வெக்ஸ் ஆக வேண்டிய தேவை இல்லை. உழைங்க, உழைப்புக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி சொல்லி கிள்ளி மாதிரி அடிச்சிருக்காப்புல. பயங்கரமான கூட்டம், பயங்கரமான ஆரவாரம், ஆரவாரத்துல பிச்சு பெடர் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டாவது இதுக்கு முன்ன வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ்னு எஸ்ஐஆர். எஸ்ஐஆர் மூலமாக பல கள்ள ஓட்டுகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த எஸ்ஐஆர் வந்து அட்வான்டேஜ். ஏன்னா நம்ம எல்லாம் வந்து நம்ம ரத்தத்தின் ரத்தங்கள், நம்ம நிர்வாகிகள்லாம் நேர்மையான நல்ல பொருள், அவங்க ஃபுல்லா கள்ள போயிடுவேன். இறந்தவன் செத்தவன் அங்க போனவன் அவனை ஓட்டெல்லாம் ஃபுல்லா போட்டுதான் அவங்க வந்து திமுக காரங்க செவிச்சிட்டாங்க. என்னமோ நம்ம ஆட்களுக்கு அப்படி கிடையாது. நம்ம நேர்மையில போறதுனால நமக்கு உள்ள வேண்டிய ஓட்டு விழுந்துரும். இந்த கள்ள ஓட்டு போட்டு செவிச்சவங்களுக்கான ஓட்டுகள் எல்லாம் நிராகரிக்கப்பட்டு நீக்கப்பட்டிருக்கு எஸ்ஐஆர் மூலமாக. அதனால அவங்களுக்கு வந்து இதுதான் அவங்க வந்து எஸ்ஐஆர் எதிர்க்கிறதுக்கும் ஆஹ் அந்த ஆளை இந்த ஆளையும் குதிக்கிறதுக்கான காரணமா இருக்கு. அதனால நமக்கு தான் அடுத்த எலெக்ஷனில் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி. அதனால எல்லாம் நமக்கு சாதகமா நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கான பணிகளை வந்து சிறப்பா பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லிருக்கு. அப்புறம் ரெண்டாவது, நம்ம கட்சி வந்து உழைப்பவர்களுக்கான கட்சி, சரியா? ஆனா இப்போ நம்ம கொஞ்சம் சோர்வா இருக்கும். அதாவது ஒரு பூத் கமிட்டில ஒரு பூத் கமிட்டில ஒரு ஊர்லயோ ரெண்டு திமுக இருந்தாலும் பயங்கரமா வேலை பார்க்கணும். பத்து பேர் இருக்கும், வேலை பார்க்க மாட்டோம், கொஞ்சம் சோர்வுல இருக்கும். அந்த சோர்வுல கலந்து எடுத்து இப்போ வர காலங்கள்ல இப்ப நீங்க இருக்கீங்க இல்லையா, அந்த ஆப்போசிட்ல இருக்க அந்த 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 மீட்டிங்கே சொல்லிருக்கு. அப்படி நீங்க இப்ப இருக்கீங்களா, அந்த இதுலயே எம்எல்ஏவும் வரலாம், அமைச்சராக இருக்கிற வாய்ப்புகளும் கடைமுட்ட தொண்டனுக்கும் கொடுக்குற ஒரே கட்சி நம்ம கட்சி தான். அதே தான் நானும் உங்களுக்கு அந்த அந்த பிரதிபலன் உங்களுக்கு கிடைக்கும். உழைங்க உழைங்க, நல்லா உழைச்சா கட்சி உங்களுக்கான ஊதியத்தையும் கொடுக்கும், உங்களுக்கான பலனையும் நீங்க ஆஹ் வாங்கிடலாம் அப்படின்னா. அப்புறம் அதுக்கப்புறம் உடனே வேட்புமனு வேட்புமனு அதாவது யாருக்கெல்லாம் போட்டி போடணும்ட்டு ஆசை இருக்கோ, நீங்களும் மக்கள் சேவை பண்ணணும், அமைச்சர் ஆகணும் அல்லது எம்எல்ஏ ஆகணும்னு இருந்தவங்களுக்கு நமக்கான தேதிகள் அறிவிக்கப்படும் நாளைக்கு. நம்ம தேதி கரெக்ட் பண்ணி அதுக்கான விண்ணப்பத்தை வாங்கி அதுக்கான கட்டணங்கள் கட்டி நீங்களும் உங்களுடைய படிவத்தை ஃபுல்லப்படி கொடுங்க. நாங்கள் வந்து நீங்க வெற்றி பெற வெற்றி பெறதுக்கான ஏதுவாக இருந்தால் உங்களை நல்லா நல்லா வந்து சீர்படுத்தி உங்களுடைய இதை ஆய்வு பண்ணி அதற்கான வேட்பாளர்களை அறிவிக்க அறிவிப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொன்னிருக்காப்ல. அப்புறம் வந்து ஆஹ் திமுகவில் இன்னும் ஒரு பதினஞ்சு அமைச்சர், சரியா, பதினஞ்சு அமைச்சர் கிட்டத்தட்ட இந்த பதினஞ்சு அமைச்சர் பேரையும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாங்க. எல்லாரும் வர்ற நூறு நாளைக்குள்ள கம்பி என்றதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா எல்லாமே ஊழல் அமைச்சர் தான். அதுல பெரும்பாலும் கே என் நேரு, ஏவா வேலு, பெரியசாமி, தங்கம் தென்னரசு, ரகுபதி, சக்கரபாணி. சக்கரபாணில கண்டிப்பா வரும். ஏன்னா அந்த வலிஞ்சு போன வெள்ளத்தை கொடுத்தவர் அவர் தான். அதனால கண்டிப்பா அவர் வந்து அப்புறம் ஏகப்பட்ட எல்லாமே எல்லா ஃபைலுமே நம்மளோட ஈடுகிட்ட நம்ம கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து வச்சிருக்கோம். எல்லா ஃபைலும் எல்லா இடத்துக்கும் மூவ் ஆயிட்டு அதனால ஒரு பிரச்சனையாகவும் அங்க இருக்க சீனியர் அமைச்சர் அமைச்சர் துரைமுருகன் அண்ணன் துரைமுருகன் துறைமுகம் முதற்கொண்டு துரைமுருகன் முதற்கொண்டு போவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காப்புல. அடுத்து வந்து பல அமைச்சர்களோட ஃபைல்கள் வந்து ஃபைல்கள் வந்து கொடுக்க வேண்டிய இடத்துல அப்படியே கொடுத்தாச்சு. ஏன்னா இடையிலேயே அமித்ஷாவுக்கும் எடப்பாடியார் அவரும் ஒரு மீட்டிங் போட்டாங்க. அதுலேயே மத்திய பல ஊழல் அமைச்சர்களின் பட்டியல், ஊழல் அமைச்சர்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தாச்சு. அதை நம்ம பண்ணாதான் அவங்க வந்து இவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்க மக்கள் பார்த்து அவங்க மேல அதிருப்தி ஆகும், அதனால அந்த வேலைகளை செய்யுங்க அப்படின்ட்டு சொன்னதாக ஒரு தகவல்கள் வெளியே தெரிஞ்சு. அதனால அந்த பட்டியல் மூலமாக ஊழல் அமைச்சர்கள், முன்னாள் இந்நாள் திமுகவோட ஊழல் பட்டியல் உள்ளவங்க எல்லாம் களை எடுக்க வருவாங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால குறைஞ்ச ஒரு அஞ்சு அல்லது ஆறு முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவோட எல்லாம் உள்ள இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ரெண்டாவது, பிரித்தாளும் கொள்கையை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு யாரு, நம்ம அண்ணன் எடப்பாடியார். ஏன்னா அது எப்படின்னா, எப்பா இது வந்து திமுக வந்து குடும்ப கட்சி தான். அதுக்கு வந்து பெஸ்ட் உதாரணம் நான் சொல்றேன். எங்க அண்ணன் அண்ணன் வந்து துரைமுருகன் வந்து மிசாவுக்காக ஸ்டாலின் கூடயே கூடயே போனவர். அவருக்கு அந்த துணை முதலமைச்சர் பதவி கொடுக்காம அவன் பையங்கிற ஒரே காரணத்தினால உதயநிதிக்கு கொடுத்துருக்காப்புல. இது அதனால உள்ளுக்குள்ளேயே ரெண்டு டீமா இருக்கு. சீனியர்களுக்கு ரெஸ்பெக்ட் இல்லை. நம்ம துணை முதலமைச்சர் இன்பநிதி இன்பநிதி உதயநிதி ஆதரவாளர்கள் தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. உள்ளுக்குள்ளேயே பூகம்பமும் எப்பவும் ஒடிக்கிட்டு இருக்கு, இப்பமா அப்பமான் இருக்கு. அதனால அந்த அவங்களுக்குள்ள உள் பிரச்சனையை நம்மளை வெற்றிக்காக கொண்டாட வர வச்சிருவோம். அதனால யாரும் எந்த விதத்துலயும் டிஸ்டர்ப் பண்ண நல்லா உழைங்க. அடுத்து நம்ம தான் ஆளும் கட்சி என்னன்ட்டு அந்த வானகரத்துல நடந்த பொது கூட்டத்துல பட்டை கிளப்பியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். போன அந்த கழக உடன்பிறப்புகள் ரத்தத்தின் ரத்தங்கள்லாம் வந்து பயங்கர குஷி ஆக்டிவா, நம்ம அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இவ்வளவுக்குள்ள ஒரு ஆக்டிவோட இவ்வளவு பிளான் வச்சிருக்காங்களா அப்படின்ட்டு பயங்கரமா வெற்றி களிப்போட இருந்திருக்காங்க. இதுதான் எல்லாருமே நிறைய பேசினாங்க. சி வி சண்முகம்லாம் பயங்கரமா பேசினாப்புல, எஸ்பி வேலுமணி அண்ணன் பயங்கரமா பேசினாப்புல. ஒட்டு மொத்தத்துல ரத்தத்தின் ரத்தங்களுக்கு ஒரு புது தெம்பு, புது ரத்தம் ரத்தம் பாய்ச்சற மாதிரி தான் இருந்துச்சு. இதுதான் நம்ம வானகரத்தில் நடந்த அஇஅதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் நடந்த முக்கிய ஆலோசனைகள், தீர்மானங்கள். ஆஹ் வர்ற எலெக்ஷனுக்கான வேலைகளை ஃபாஸ்ட் பண்றதுக்கான முதல் ஸ்டார்ட் அப் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே மக்களே, நம்மளுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு ஆதரவு கொடுங்க. நமக்கு இப்பதான் புதுசா அன்றாட நிகழ்ச்சி சொல்லிட்டு இருக்கோம். இது நம்மளுடைய வீடியோ பற்றி கமெண்ட்ஸ் தெரிவிங்க. அடுத்து என்ன டாபிக் பத்தி பேசணும், அரசியல் சம்மந்தப்பட்ட டாபிக் பத்தி போடுறீங்க கமெண்ட் பண்ணாலும் நம்ம அதை பத்தி பேசுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.